மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் சின்னம் பரிசு பெட்டகம். அமமுக Sdpi கட்சியின் சின்னம் பரிசு பெட்டகம். பரிசு பெட்டகம். தமிழர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க உங்கள் உள்ளங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் நமது வெற்றி வேட்பாளர். அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், வேலை வாய்ப்பை உருவாக்கும் சின்னம் பரிசு பெட்டகம். மக்கள் முன்னேற்றம் முன்னணியுடைய வேட்பாளர் ஜெகநாத்.
தமிழ்நாட்டில் மிக வலிமையாக பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற ஒரு ஆளுமையுள்ள தலைவர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் மாத்திரம்தான். எனவே மதசார்பற்ற அணி என்பது எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாவிட்டாலும் எப்படி அவர் மதசார்பற்ற தலைவரோ, காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாவிட்டாலும் மம்தா பானர்ஜி அவர்கள் எப்படி மதசார்பற்ற தலைவராக மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனதாவை எதிர்த்து களமாடுகிறாரோ, எப்படி காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாவிட்டாலும் அகிலேஷ் யாதவும் அதே போன்று மாயாவதி அவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று சேர்ந்து காங்கிரசுக்கு எதிராக நின்று ஒரு மதசார்பற்ற அணியாக இங்கே களமாடுகிறார்களோ, அதே போன்றுதான் காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக தமிழ்நாட்டில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் Sdpi கட்சியோடு சேர்ந்து நின்று இங்கே களமாடிக் கொண்டிருக்கிறது. அன்பான பெருங்குடி மக்களை, ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். மத்திய சென்னை தமிழ்நாட்டுடைய தலைநகருடைய முக்கியமான பகுதி, தலையான பகுதி. ஆனா இந்த பகுதிக்கு வந்து யாராவது பார்த்தால் இது தலைநகர் என்று யாராவது சொல்லுவார்களா? இது தலைநகருடைய கலெக்டர் அலுவலகத்துக்கு, சென்னை ஆட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதி தான் இந்த பகுதி என்று யாராவது சொல்லுவார்களா? இங்கே சுகாதாரம் இருக்கிறதா? இங்கே அடிப்படை வசதிகள் இருக்கிறதா? கழிப்பிட வசதி இருக்கிறதா? குடிதண்ணீர், அடிப்படை குடிதண்ணீர் வசதிகள் இந்த பகுதிக்கு மிகச்சரியாக கிடைக்கிறதா? இல்லை. ஏன்? ஆட்சியாளர்களால் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழுகிற பகுதிகள் புறக்கணிக்கப்படுகிறது. தயாநிதி மாறன் வெற்றி பெற்றதற்கு பிறகு, இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அவரை 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பகுதியில அடுத்த தேர்தலை நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு தவறான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க, மிக மோசமான பிரச்சாரம். மோடி வந்துடக்கூடாது, தயாநிதி மாறனுக்கு ஓட்டு போட்டுருங்க. அதுக்கு மட்டுமா பாராளுமன்ற உறுப்பினர்? பாராளுமன்ற உறுப்பினர் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டுமில்லை, உங்க குடிநீர் பிரச்சனையை சரி செய்வதற்கு, உங்கள் அடிப்படை பிரச்சனையை சரி செய்வதற்கு, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் ஓடி வந்து சந்திப்பதற்கு, உங்களுக்கு பிரச்சனை வருகிற போது உங்களுடைய பகுதிக்கு ஓடோடி வருவதற்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாடாளுமன்ற உறுப்பினர். தயாநிதி மாறன் வருவாரா?
எனது அருமை சகோதரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறேன். நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் வேண்டாம், நிர்வாகிகள் போய் தயாநிதி மாறன் அவர்களை பார்க்க முடியுமா? முடியாதுங்க, முடியாது. எனவே மிகச் சரியாக புரிந்து கொண்டு, பக்கத்தில் இருக்கு SDPI கட்சியினுடைய அலுவலகம். தினமும் இந்த பகுதியை கடந்து செல்லுகிற வேட்பாளர் நான், உங்களுடைய வலிகளை உணர்ந்தவர் நான், உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டவர் நான். எனவே காசு பணங்களை தந்து உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள். ஒரு தடவை காசு பணங்களை வாங்கி அதற்கு நாம் விலை போய்விட்டால் 5 வருடத்திற்கு நாம் நம்மை வெற்றி பெறுகிறோம் என்று அர்த்தம். 5 வருஷத்துக்கு தயாநிதி மாறன் அழகா சொல்லுவாரு, சும்மாவா நான் வெற்றி பெற்றேன், காசை தந்துதானே ஓட்டு வாங்கினேன் என்று சொல்ல முடியும். எனவே யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிடுங்க. ஏன் அவங்க காசையை கொடுக்குறாங்க இல்லையா? கொள்ளையடித்த காசுகளை தந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் வாக்கை அவர்களுக்கு செலுத்தாதீர்கள், வாக்குகளை அவர்களுக்கு செலுத்தாதீர்கள். உங்களுடைய வாக்கின் மதிப்பு 5000 ரூபாய் கிடையாது, 2000 ரூபாய் கிடையாது, 5 லட்சம் ரூபாய் தந்தாலோ உங்களுடைய ஒரு வாக்குக்கு நிகர் கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களை காசை காட்டி ஏமாற்றி அவர்களுடைய வாழ்க்கையை இருண்டு போகச் செய்கிற இந்த ஏமாற்றுக்காரர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நாள் தான் ஏப்ரல் 18 தேர்தல் நடைபெறுகிற இந்த நாள். எனவே உங்களுக்காக உழைக்க ஒரு வாய்ப்பு தாருங்கள், உங்களுக்கு பணியாற்ற ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறேன். அதிமுக இந்த தேர்தலில் களத்தில் இல்லை. உங்களுக்கு தெரியும் அதிமுகவுடைய கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி. அம்மா அவர்களை எப்படி விமர்சித்தார் மரியாதைக்குரிய ராமதாஸ் என்பது அதிமுகவுடைய ஒவ்வொரு கடைமட்ட தொண்டருக்கும் தெரியும். அதிமுகவுடைய தொண்டருக்கு ரோசம் இருக்கும் என்று சொன்னால் அவன் யாருக்கு வாக்களிக்க மாட்டான்? அதிமுக கூட்டணியில் இந்த தொகுதியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஒருபோதும் அவன் என்ன செய்ய மாட்டான், வாக்களிக்க மாட்டான். எனவே இதை நீங்கள் கேட்பதற்கு மாத்திரம் நான் சொல்லல. நீங்கள் இந்த செய்திகளை எல்லா இடத்திலையும் நான் பேச முடியாது, எல்லா வாக்காளர்களுக்கும் இந்த செய்தியை நான் சொல்ல முடியாது. இந்த செய்திகளை கேட்கிறவர்கள் ஒவ்வொருவர்களிடமும் கொண்டு போய் சொல்லுங்கள். தலித்துகளுக்காக போராடுகிற வேட்பாளர் SDPI கட்சியினுடைய வேட்பாளர் தெகலான் பாக்கவிக்குத்தான் நாம் வாக்களிக்க வேண்டும் என்கிற செய்தியை அனைவர்களிடமும் கொண்டு போய் செல்லுங்கள். சிறுபான்மை சமூக இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடுகிற வேட்பாளர் தெகலான் பாக்கவிக்குத்தான் எனது வாக்கு என்று நீங்கள் அழுத்தமாக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிற SDPI கட்சியினுடைய வேட்பாளர் தெகலான் பாக்கவிக்குத்தான் நீங்கள் வாக்கு என்பதனை நீங்கள் உரத்து முழங்குங்கள்.
அதாவது மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களை தேர்தல் களத்தில் சந்திக்க திராணியற்றவர்கள், பிரச்சாரத்தில் மக்களிடம் தங்களுடைய கொள்கையை பேசி வாக்குகளை வாங்குவதற்கு அச்சப்படக்கூடியவர்கள் முன்வைக்கிற அறிவுபூர்வமற்ற அடிப்படையற்ற வாதம்தான் அமமுக என்பது பாரதிய ஜனதாவினுடைய பி டீம் என்பது. எப்படி இது சாத்தியம்? பாரதிய ஜனதா கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைக்கிறது. மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு ஆளுமையாக வளருவதை முடக்குவதற்கு அத்துணை துறைகளையும் ஏவி பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து தொடர்ச்சியான ரெய்டுகளை சோதனைகளை நடத்தி அதற்கு மத்தியிலும் அவர் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் ஆளுமையாக உயர்ந்து வருகிறாரே, அதை நினைத்து அதை எதிர்கொள்வதற்கு தயங்கி போய் வேறு வழி இல்லாமல் பரப்புகிற மிக மோசமான அற்பமான ஒரு கருத்துக்களும் பிரச்சாரமும் பரப்புரையும் தான் இது போன்ற இந்த கருத்துக்கள். மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதாவுடைய பி டீம் ஏறு. இன்னும் சொல்வதாக இருந்தால், மிகச்சரியாக சொல்வதாக இருந்தால், பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதில் ஏ டீம் என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணியாக இருக்கிற SDPI கட்சி தான். இங்க பி டீம்ங்கிறதெல்லாம் கிடையாது, பியும் சியுமே கிடையாது. பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறதுல ஒரே ஏ டீம் மட்டும்தான் இருக்குது. அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் மாத்திரம்தான். அதோடு சேர்ந்து SDPI கட்சி.
ஆனா வேலூர்ல துரைமுருகன் நண்பர் வீட்டுல வந்து இன்னைக்கு கட்டுக்கட்டா பணம் பிடிச்சி பறிமுதல் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் இப்போ தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் என்பதே அது ஒரு ஜனநாயகம் என்பதை தாண்டி அது ஒரு பணநாயகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது ஒருதலை பட்சமாக ஒரு சிலரை மாத்திரமே குறிவைத்து இந்த சோதனைகளை நடத்திவிடக்கூடாது. யார் யாரெல்லாம் பணபலத்தை விநியோகித்து பணபலத்தை நம்பி இந்த தேர்தல் களத்தில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் எதிராக தேர்தல் ஆணையம் மிகச்சரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக மத்திய சென்னை தொகுதியில் 2 கார்ப்பரேட் முதலாளிகள் இங்கே போட்டியிடுகிறார்கள். திமுகவினுடைய தயாநிதி மாறன் அவர்களும் அதிமுக கூட்டணியினுடைய சாம்பால் என்கிற 2 கார்ப்பரேட் முதலாளிகள் இங்கே போட்டியிடுகிறார்கள். 2 பேர்களும் பல நூறு கோடி ரூபாய்களை இந்த தேர்தலில் அவர்கள் செலவழிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் வேலூரில் நடவடிக்கை எடுக்கிறது அல்லது அரக்கோணத்தில் நடவடிக்கை எடுக்கிறது என்பதையெல்லாம் தாண்டி மத்திய சென்னையில் இப்போதே விழிப்போடு தேர்தல் ஆணையம் பணியாற்ற வேண்டிய ஒரு தொகுதி மத்திய சென்னை என்பதனை தேர்தல் ஆணையத்தினுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
ஆனா இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்ததாக டிடிவி மேல தொடரப்பட்ட வழக்குக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தடை விதிச்சது.
நிச்சயமாக நிறைய இது, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள் மீதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, இதனுடைய வளர்ச்சிக்கு எதிராக அவர்கள் தொடுத்த அத்துணை தாக்குதல்களும் தடைகளும் ஒவ்வொன்றாக உடைத்து சுக்கு நூறாக மாறி தமிழ்நாட்டினுடைய ஒரு அடுத்த சக்தியாக, ஒரு அடுத்த தலைவராக மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மத்திய மாநில மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றத்திற்கு இந்த தேர்தலுக்கு பிறகு மிக முக்கியமான காரணமாக அவர் அமைவார். மிகச்சிறப்பான வரவேற்பு இருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மாற்றம் முன்னேற்றம் என்று பேசியவர்களெல்லாம் ஏமாற்றத்தை தான் மக்களுக்கு தந்தார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாற்றம் முன்னேற்றம் சொன்னார். ஆனால் யதார்த்தத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிலேயே மிக மோசமான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது அன்புமணி ராமதாஸ் என்கிற அந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. அவர் நாடாளுமன்றத்தில் பங்கேற்ற நாட்கள் குறைவு, கேள்வி எழுப்பிய கேள்விகள் குறைவு என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். எனவே அவரது கூட்டணியை சார்ந்த, அவரது கட்சியை சார்ந்த அந்த வேட்பாளர் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத வேட்பாளர் என்பதனை மக்கள் புரிந்து கொண்டு நிச்சயமாக Sdpi கட்சியினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளராகிய எனக்கு அமோகமாக ஆதரவளிக்கிறார்கள், மிகப்பெரிய வரவேற்பை தருகிறார்கள். இறையருளால் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் என்கிற அந்த நம்பிக்கை மக்களை சந்திக்கிற போது எனக்கு தெரிகிறது.